காஞ்சிபுரி அன்னை போற்றி.
ஓம் காமாட்சிபுரி அன்னை போற்றி.
ஓம் கருணை கடலே போற்றி.
ஓம் கருணை கடலே ஓம் திருநீலகண்டியே போற்றி.
போற்றி. ஓம் தீராத வினை தீர்ப்பா. ஓம் திரிசூலிகபாலித்தாயே போற்றி.
ஓம் திரிசூலி கபாலி தாயே போற்றி.
ஓம் திசைய ஓம் காளை வாகனத்தையே போற்றி.
தாய் போற்றி. ஓம் காளை வாகனத்தியே போற்றி.
ஓம் கண் கண்ட தெய்வமே போற்றி.
ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி.
தேவியே போற்றி.
ஓம் மகேஸ்வரன் தேவியே போற்றி. சுந்தரி போற்றி.
ஓம் சிரமங்கள் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் சிரமங்கள் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் மயான சயனி போற்றி. ஓம் மணிமந்திர ரூபிணி போற்றி.
ஓம் மணிமந்திர ரூபிணி போற்றாய அமரே போற்றி.
ஓம் ஆயிரம் கண் உடையாய் போற்றி.
ஓம் ஆயிரக்கண் உடையாய் போற்றி.
ஓம் அகிலாண்ட கோடி போற்றி. ஓம் திரிசக்தி தாயே போற்றி.
ஓம் திரிசக்தி தாயே போற்றி.
ஓம் தீவினை போற்றி.
ஓம் அன்பு தாயே போற்றி.
ஓம் எங்கள் குல தெய்வமே. ஓம் எல்லாம் நிறைவு தருவாய் போற்றி போற்றி.
ஓம் எல்லாம் போற்றி போற்றி.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு. தாய்மார்கள் எல்லோரும் அந்த விளக்கினுடைய பாதத்தை தொட்டு நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். நிறைவாக நம்முடைய இந்த விழாவிற்கு வருகின்றிருக்கின்ற நம்முடைய சுவாமிகள் திருப்பூர் மாவட்டத்தில் குறையை போக்கக்கூடியவர் அத்தகைய சுவாமிகள் நம்முடைய ஆலயத்திற்கு எழுந்தருளியிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் அவர்கள் அருளாசி வழங்கியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மங்கள தீபாராதனை நடைபெற்று அனைவரும் இந்த தீபத்தை அன்னை பராசக்தி இடத்திலே கொண்டு சென்று 51 அச்சரத்தில் அமர்ந்து ஆட்சி புரிகின்ற அன்னை என்னுடைய ஆலயத்தில் அமர்ந்து அந்த விபூதி பிரசாதம் பெற்றுக்கொண்டு அனைவரும் அன்னதான பிரசாதத்தை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தாய்மார்களே, செய்திருக்கின்ற அந்த வழிபாடு உலக சேம நலம் பெற வேண்டும், உயர்ந்த எண்ணங்கள் ஒளி பெற வேண்டும், நிலம் குளிர வேண்டும், மழை பொழிய வேண்டும், பூமியிலே நிறைவாக விவசாயம் செழித்து மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று உங்கள் மனதிலே பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஒரு முறை சொன்னால் மந்திரம், அதுவே பல முறை நீங்கள் சொல்லி பாருங்கள், அது மகா மந்திரமாகிவிடும். அதுபோல நீங்கள் 108 பேர் செய்த தவப்பயன் மிக அற்புதமான முறையிலே நடைபெற்றிருக்கு. அதை தொடர்ந்து வரிசையாக இந்த சரடு வளையல் ஒவ்வொன்றாக தெரிவிப்பார்கள், அறிவிப்பார்கள். அதனை பெற்று ஒவ்வொன்றாக நீங்கள் வரிசையாக செய்து கொள்ளலாம் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சுவாமிகள் இப்பொழுது நமக்கு அருளாசி வழங்குகிறார்.
நம பார்வதீபதயே.
ஹரஹர மகாதேவா.
சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரைதாய் போற்றி, பாகம் பெண்ணுரு வானாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம் திளையுள்ளம்பலம். இறைவன் அருளாலே எல்லாம் நிறைவாகட்டும் என்று சொல்லி எவ்வேளை மறந்தாலும் குருவேளை மறவேன் என்ற திருவாக்கேற்றவாறு எல்லாமல்ல அன்னை ஆதிபராசக்தி உமையொரு பாகனுடைய தனிப்பெரும் கருணையினாலே இன்றைய தினத்திலே நம்முடைய கொங்கு மண்டலத்துடைய முக்கிய ஆதீன கர்த்தாவாக விளங்கக்கூடிய எல்லாமல்ல சிவலிங்கேஸ்வர சுவாமியினுடைய திருவருளாலும் குருவருளாலும் இந்த திருவிளக்கு வழிபாட்டை இன்றைய தினத்திலே பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அற்புதமாக இந்த இடத்திலே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சுவாமி சொன்னது போல நவராத்திரி கொழுவிருப்பது போலே அன்னையானவள் அந்த புரட்டாசி மாதத்திலே அமாவாசை முதலாக நவராத்திரி கொழுவிருப்பாள். ஆனால் நமது 51 சக்தி பீடத்திலே என்றுமே கொழுவிருந்து கொண்டிருக்கின்றார். அது குருமகா சன்னிதானங்களுடைய மாபெரும் அன்றைய தினம் அவருக்கு இன்னல்கள் இருந்தாலும் இன்றைய தினம் மாபெரும் பாக்கியமாக கருதுகிறோம். அன்றைய தினம் அவருக்கு அந்த சிலா திருமேனிகளை எல்லாம் எடுத்து அது ஆத்துக்கு கொண்டு போய் விடுற நிலைமைக்கு வந்த வகையிலே இன்றைய தினம், ஆனால் நித்த காலம் கொலுவிருக்கக்கூடிய வகையிலே இந்த 51 சக்தி பீடத்தை நமக்கெல்லாம் அருளி நமக்கெல்லாம் இந்த இடத்திலே சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் தந்திருக்கின்றார். அதனை இன்றைய காலகட்டத்திலே எல்லாம் வல்ல இரண்டாவது குருமகா சன்னிதானமாக விளங்கக்கூடிய பஞ்சலிங்கேஸ்வர சுவாமி பல நிகழ்வுகளை எல்லாம் இணையதள வாயிலாக நாங்கள் கண்டுகொண்டுத்தான் இருக்கின்றோம். திருப்பூர் மாவட்டத்திலே ஆகட்டும், தமிழ்நாட்டில் அத்தனை மாநகரங்களையும் நம்ம சக்தி பீடத்தினுடைய நாமம் திருநாமம் ஒலித்துக் கொண்டிருக்கின்றோம். அத்தனை ஆதீன கர்த்தாக்களும் இந்த எல்லைக்கு வராத ஆதீன கர்த்தாக்களே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாமெல்லாம் மாபெரும் பாக்கியம் செஞ்சிருக்கோம். அந்த வகையில நான் இந்த தினத்துல நான் இந்த பதிவை முக்கியமான ஒரு பதிவு, அதை இந்த இடத்துல தெரிவிக்க விரும்புறேன். எல்லாமல்ல குருமகா சன்னிதானம் அவர் எந்த திருநாமத்தை எடுத்திருக்கின்றாரோ அதே திருநாமத்தை ஆத்ம குருவாக எல்லாம் நிறைவாகட்டும் என்று சொல்லி எவ்வேளை மறந்தாலும் குருவேளை மறவேன் என்ற திருவாக்கு சுவாமிகள் கொடுத்தது. எனக்கு சுவாமிகள் கொடுத்து அந்த திருநாமத்தை சொல்லாதிக்கு எங்கேயுமே நான் உரையாற்றுனதே இல்லை. அந்த அளவுக்கு என்னுடைய ஞான குருவாக இருந்திருக்கின்றார். அவருடைய போற்றி வழிபாடுகள்லாம் அற்புதமாக ஒவ்வொரு இடத்துலையும் நான் செய்திருக்கின்றேன். இப்ப அற்புதமான நிகழ்வுகள் இந்த இடத்துல நாங்க என்னத்தான் சமஸ்கிருதத்துல பண்ணாலும் கிருதத்துல பண்ணாலும் சரிங்களா, கொங்கு மண்டலத்துல இந்த தூய தமிழ்ல சொல்லி அற்புதமான மந்திரங்களை எல்லாம் நமக்கெல்லாம் வகுத்திருக்கின்றார் குருமகா சன்னிதானம். அந்த அளவுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாம் செய்வது ஒரு கை தட்டுனா ஓசை வராது, ஒரு விளக்கு எரிஞ்சா ஒளி கிடைக்காது. இந்த இடத்துல 108 தீபங்களை எல்லாம் வைத்து இந்த வழிபாடை இந்த தனுர் மாத வேளை, இந்த தனுர் மாத வேளையில இந்த வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான வழிபாடு. மார்கழி மாசத்துல முதல் நாள் அன்று மார்கழி திங்கள், இந்த மார்கழி திங்கள் அன்றே இந்த வழிபாடு அற்புதமான வழிபாடு. உங்களுக்கெல்லாம் மாபெரும் பாக்கியம். எத்தனையோ பேரு இங்க ஒட்டிப்புதூர்ல இருந்தாலும் ஆனா இந்த 108 சுமங்கலிகளுக்கு தான் இந்த பாக்கியமெல்லாம் இருக்குங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா குருமகா சன்னிதானங்கள் நமக்கெல்லாம் அற்புதமாக இந்த நிகழ்வை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். அன்னை ஆதிபராசக்தி அங்காள பரமேஸ்வருடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் பரிபூரணமாக நமது இல்லங்களிலே எழுந்தருளி நமது நாடும் நாட்டு மக்களும் வளம் பெற்று இந்த உலக சமாதானத்திற்காக செய்யக்கூடிய இன்றைய தினம் இந்த ஜோதி வழிபாடு யாக வழிபாடாகவே நடந்தது. அற்புதமான நிகழ்வு யாக வழிபாடாகவே நடந்தது. அதனாலே அன்னை ஆதிபராசக்தி அங்காள பரமேஸ்வருடைய அனுகிரகம் பரிபூரணமாக நமக்கெல்லாம் கிடைத்தருளும் என்று சொல்லி இந்த இடத்திலே அங்காள பரமேஸ்வருடைய அனுகிரகம். பொல்லாத பிள்ளையாய் பொல்லாத பிள்ளையாய் இருந்தாலும் பெற்ற தாய், பொல்லாத பிள்ளையாய் இருந்தாலும் பெற்ற தாய், புத்திகளை சொல்லவில்லையோ? பேய் பிள்ளை ஆனாலும் தான் பெற்ற பிள்ளையாய், பேய் பிள்ளையானாலும் தான் பெற்ற பிள்ளையாய் பிரியமாய் வளர்க்கவில்லையோ? கல்லாகினும் மூச்சு நில்லாமல் வாய்விட்டு கதறினான் அழுத குரலில் கடுகளவு எட்டியொரு கூறுபடியாகனும் காதலில் நுழையவில்லையோ? இல்லாத வன்மங்கள், இல்லாத வன்மங்கள் என் மீது ஏனம்மா, இனி விடுவதில்லை சும்மா இருவரும் மடிப்பிடித்து தெருதனில் வீழ்வது இது தர்மம் அல்லவம்மா. எல்லாரும் உன்னையே சொல்லியே இயேசுவார், அது நீதி அல்லவம்மா. அழகான கோவையில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை அங்காள பரமேஸ்வரி உமையே என்ற திருவாக்கேற்றவாறு 16 வகையான பெரும் பேறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டுமாய் வேண்டி வாழ்த்தி அருள்கின்றோம். போற்றிவோம். நமசிவாய்.
தெரிவித்துக் கொண்டு கோவை காமாட்சிபுரி ஆதீனம் 51 சக்தி பீட அலங்காரி நம்மையெல்லாம் காத்து கொண்டிருக்கின்ற கருணை நாயகிக்கு மார்கழி வழிபாடானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தினந்தோறும் காலை 6 மணி அளவிலே அபிஷேகமும், 6:30 மணி அளவில் அலங்காரமும், 7 மணி அளவில் கட்டளைதாரருடைய வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நம்முடைய கட்டளையாக ரூபாய் 500 மட்டும் செலுத்தி அந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டு மார்கழி பூஜையினுடைய கட்டளைதாரர்களாக நீங்களும் நம்முடைய குடும்பத்தாரும் கலந்து கொண்டு கருணை நாயகியினுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கட்டளைதாரர்கள் பெயர்களை அலுவலகத்திலே பதிவு செய்து கொண்டு உங்களுடைய நட்சத்திர தினத்தன்றோ அல்லது நீங்கள் விரும்பக்கூடிய தினத்தன்றோ உங்களுடைய பெயரினை பதிவு செய்து ரூபாய் 500 மட்டும் செலுத்தி உரிய ரசீதினை பெற்றுக்கொண்டு அன்றைய தினம் நீங்கள் வருகை தந்து அம்பாளை வழிபட்டு செல்லலாம் என்று விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தாய்மார்கள் அனைவரும் அங்கு வைத்திருக்கக்கூடிய மஞ்சள் அரிசி மற்றும் குங்குமத்தை அந்த பேப்பர்ல மடிச்சு உள்ள வச்சுக்கோங்க. மஞ்சள் பையில இந்த வளையல் வச்சிருப்பாங்க, வளையல் எடுத்து கையில போட்டுக்கோங்க. அங்க இருக்க வைத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்பொழுது மங்கள தீபாராதனையானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து திருவிளக்கு திருக்கோவில் வளமாக வந்து 51 சக்தி பீடத்தினுள்ளே கொண்டு சென்று வரிசையாக வைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். தற்பொழுது மகா தீப ஆராதனையை தொடர்ந்து தாய்மார்கள் அமைதி காத்து சிறிது இடைவெளி விட்டு ஒருவர் பின் ஒருவராக சென்று திருக்கோவில் வளமாக வந்து 51 சக்தி பீடத்தினுள்ளே அந்த திருவிளக்கினை வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். எல்லாம் தெய்வார்கள்.
மேலை வினைகள் அறுப்பாய் போற்றி. மேலை வினைகள் அறுப்பாய் போற்றி. வேறொரு திங்கள் முடியாய் போற்றி. உடலின் வினைகள் அறுப்பாய். உடலின் வினைகள் அறுப்பாய் போற்றி. அதிலா வினைகள் அறுப்பாய் போற்றி. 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 தாரோர் விண்ணேத்தப்படுவாய் போற்றி. உருகி தேவர்தம் உள்ளோய் போற்றி. உருகி தேவர்தம் நாயகி போற்றி. எங்கும் நிறைந்த நாயகி போற்றி. எங்கும் எங்கள் குல தேவி போற்றி. எங்கள் குல தேவி.